படம் ரிலீஸ் சம்பந்தமாகவும் எங்களுடைய தலைவருக்கு பல கூட்டங்கள் டிஸ்கஷன்ஸ் இருக்கிற காரணத்தினால நாங்களே வந்து வேறு ஒரு தேதிக்கு நாங்கள் வேண்டுமென்று கேட்டுக்கொண்டோம். உள்ள என்ன நடந்ததுன்ற தெரிவிக்கிறது அது மாண்பாக இருக்காது. கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம், தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அங்கே என்ன நடந்துச்சுன்னு.
Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.
எங்களுக்கு எங்களுடைய தலைவருக்கு விட்னஸ் சம்மன் வந்திருந்தது. அதன் அடிப்படையில் எங்களுடைய தலைவர் நேற்று
அண்ணா சாணக்கியண்ணா கொஞ்சம் டவுன் பண்ணுங்க.
டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி அவர்களுக்கு தேவையான விளக்கத்தை அளித்தார். மேலும் மேலும் இது தொடர்பாக அவர்கள் அதாவது இன்னைக்கு இன்றும் இல்லை இந்த வாரம் பொங்கல் நிகழ்ச்சியும் இருக்குது. படம் ரிலீஸ் சம்பந்தமாகவும் எங்களுடைய தலைவருக்கு பல கூட்டங்கள் டிஸ்கஷன்ஸ் இருக்கிற காரணத்தினால நாங்களே வந்து வேறு ஒரு தேதிக்கு நாங்கள் வேண்டுமென்று கேட்டுக்கொண்டோம். அதன் அடிப்படையில் அடுத்த வாரம் ஏதாவது ஒரு தேதி எங்களுடைய தலைவரின் நேரத்தை பொறுத்து வேறொரு தேதியில் மீண்டும் மீண்டும் ஒரு நாள் ஆஜராகி தேவையான விளக்கத்தை நாங்கள் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கிறதெல்லாம் நாங்கள் முடிக்கணும் கேட்டுக்கொண்டார்கள். ஸோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அடுத்த வாரம், ஏன்னா இன்றைக்கி ப பல நிகழ்ச்சிகள் ஆல்ரெடி எங்களுடைய தலைவருக்கு பிளான் ஆகிருக்கிறதுனால அதனால் நாங்கள் அடுத்த வாரம் அது தொடர்பாக மீண்டும் கேட்டுக்கொண்டோம். ஆனால் தேதி முடிவான பிறகு கண்டிப்பாக அது தொடர்பாக தெரிவிப்போம். சார், வேறு ஏதாவது இருந்தால் கேட்கலாம்.
டேட்டு பத்தொன்பதுன்றாங்க, பத்தொன்பது அப்படியே தான் ஃபைனல் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை. நாங்கள் முடிவு செய்து எங்களுடைய தலைவர் நேரத்தை பொறுத்து அது ஏதாவது ஒரு நாள், ஏன்னால் தேர்தல் நேரம் இருக்கிறது, நிறைய கூட்டங்களும் நாங்கள் நிகழ்ச்சிகளும் ஆல்ரெடி நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ அது தேதி நாங்கள் என்ன கன்ஃபார்ம் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் அதன் அடிப்படையில் இன்னும் ஒரு சில நாட்களில் நாங்கள் தேதி முடிவு செய்து நாங்கள் அங்கே தெரிவித்த பிறகு அவர்கள் அதுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வோம்.
சிபிஐ விசாரணை எப்படி இருந்தது? கட்சி சார்பில் எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க பாருங்க, எங்களுடைய தலைவருக்கு வந்தது விட்னஸ் சம்மன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். உள்ளே நடந்த விசார உள்ள என்ன நடந்ததுன்ற தெரிவிக்கிறது அது மாண்பாக இருக்காது. கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம், தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அங்கே என்ன நடந்துச்சுன்னு. ஒன்றில் ஒரு சிம்பிள் உதாரணம், ச அறுநூற்றி ஏழு காவல்துறை வந்து காவலர்கள் நாங்கள் டிப்ளாய் பண்ணியிருந்தோம்னு சொல்லி சிஎம் சொல்லியிருந்தார். அறுநூற்றி ஏழு, அதாவது சும்மா குத்து மதிப்பால் அறுநூற்றி ஏழு காவலர்கள்னு சட்டசபையில் சொல்லியிருந்தார். திரு டேவிட்சன் அவர்கள் வந்து ஐநூறு காவலர்னு சொல்லியிருந்தார். எவ் ஒரு சின்ன முரண்பாடு சொல்கிறேன், ஒரு சின்ன சாதாரண விஷயத்திலே எவ்வளவு முரண்பாடுகள் இந்த அரசிலிருந்து ஒவ்வொரு சட்டசபையில் சிஎம் சொன்னதுக்கும் திரு டேவிட்சன் அவர்கள் சொன்னதுக்கும். ஏன்னா அவசரப்பட்டு இவர்கள் பல வித பல விதத்தில் இந்த கேஸில் நிறைய தவறுகளை இந்த ஆரம்பத்தில் இந்த கரூர் இன்சிடென்ட் நடந்ததிலிருந்து அது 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 நடப்பதற்கு காரணமாக இருந்ததும் பல விஷயங்கள் தமிழக அரசும் காவல்துறையும் செய்துள்ளது. அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அடுத்ததாக கடந்த வாரம் கரூர் சம்பவத்தில், அதாவது போஸ்ட்மார்ட்டமில் பல குளறுபடிகள் நடந்துள்ளது என்று நாங்கள் பல புகார்கள் முன்னனே கூறியிருந்தோம். அந்த பாதிக்கப்பட்ட இறந்தவர்களின் குடும்பங்களை கூப்பிட்டு காவல்துறையினர் மிரட்டி முன்தேதியிட்டு கையெழுத்து வாங்கியதாக பல புகார்கள் வந்தது. அது குறித்தும் சிபிஐயிடம் நாங்கள் எங்களுடைய புகார்களை தெரிவித்துள்ளோம். ஏன்னா பல இறந்தவர்களுடைய குடும்பத்தினரை அழைத்து அவர்களை மிரட்டி அவர்களிடம் முன்தேதியிட்டு நாங்கள் தான் அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு தர சொன்னோம்னு சொல்லி தமிழக அதை கரூர் நகர ஸ்டேஷன்லேருந்து கரூர் எஸ்பி ஆஃபீஸ்லேருந்தும் கூப்பிட்டு மிரட்டியதாக ஆதாரத்துடன் நாங்கள் புகார்களை தெரிவித்துள்ளோம். அது சம்பந்தமாக விரிவாக விசாரணை நடத்துவேன் என்று சிபிஐ
சார்,
சார், இந்த சிபிஐ
தெரிவித்திருக்கிறேன்.
ஜனநாயகன் மேட்டர்ல இப்ப ஜனநாயகன்
விசாரணை
கரூர் விஷயத்தில் நியாயம் கிடைக்கப்பட வேண்டும், அட் எனி காஸ்ட், நேர்மையாக நடைபெற காத்துறோம்.
சிபிஐ விசாரணையை பாஜக
பாஜகவை விமர்சனம் பண்றதே இல்லை அப்படின்னு ஒரு தெரிவிப்பார் சார்.
அடுத்து வேற எதுவும்
சிபிஐ விசாரணை
பாஜகவை தவெக விமர்சனம் பண்றதே இல்லைன்னு
இங்கே பாருங்க, ஜனநாயகன் பொறுத்தவரை எங்களுடைய தலைவருடைய கடைசி படம். தமிழக மக்கள் அனைவரும், தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக, ஒட்டுமொத்த திரைத்துறையினரும் இந்தியா மக்கள் முழுவதும் இதை பீஸ்ஃபுல்லாக எங்களுடைய தலைவருக்கு ஒரு நியாயமான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நல்ல படம், நல்ல ரிலீஸ் வந்து இருக்கணும்னு விரும்புகிறோம். படம் ரிலீஸ் ஆகட்டும், நீதிமன்றத்திலேருந்து வரட்டும், அது அது அதுக்கப்புறம் விரிவான உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்றோம்.
சிபிஐ சிபிஐ விசாரணையே பாஜகவின் அழுத்தத்தின் காரணமாக தான் நடைபெறுதுன்றாங்களே சார்.
பாஜக ஒருபோதும் வந்து தவெக நிர்வாகி விமர்சனம் பண்ண மாட்றாங்க. மத்தவங்க
இல்லை இல்லை, இங்கே பாருங்க, எங்களுடைய தலைவருடைய கடைசி படம் அது. அதனால் நாங்கள் இது சம்மந்தமாக நீதிமன்றத்திலேருந்து முடியட்டும், இன்னும் ஒன்றும் அவசரம், நீதிமன்றத்தை முடியட்டும், கண்டிப்பாக பேசுவோம் எல்லா விதத்திலும். இங்கே பாருங்க, ஒரே ஒரு இங்கே பாருங்க, கண்டிப்பாக இல்லை இல்லை கண்டிப்பாக அதற்கு எல்லாத்துக்கும் எங்கள் யார் ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
ராகுல் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ராகுல் காந்தி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஜனநாயகன் திரைப்படம் காண்றதுக்கு ராகுல் காந்தி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இப்போ.
இது எங்களுடைய தலைவருடைய சென்டிமெண்டலாக இது கடைசி படம். அது எல்லாருக்கும் நாங்கள் உணர்ச்சி பூர்வமாக அனைத்து எங்களோட தொண்டர்களும் சரி, தமிழக மக்களும் சரி, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இதுக்காக காத்துட்டு இருக்கோம். அது பீஸ்ஃபுல்லாக முடியட்டும், அது ரிலீஸ் வந்து பீஸ்ஃபுல்லாக முடியட்டும். உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலையும் நாங்கள் அனைவரும் நல்ல ஒரு ரிசல்ட் வரும்னு காத்துட்ருக்கோம். அது வரட்டும், வந்த பிறகு இது சம்மந்தம் விரிவாக பேசுவோம்.
Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.